Tamilaga Vetri Kazhagam தலைவர் vijay இன்று parandur மக்களை சந்தித்து பேசி வருகிறார். இந்த சமயத்துல ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுவது என்ன அப்படின்னா, அந்த we sentiment இருக்கு இல்லையா, அது இன்னைக்குமே தொடர்ந்து vijay விடாமல் பிடித்து வருகிறது அப்படின்னு சொல்லலாம். இன்று தமிழக வெற்றி கழகத்தினருக்கு ஒரு முக்கியமான நாளாக இருக்கிறது. முதல் முறையாக கட்சி தொடங்கிய பின் களத்தில் இறங்கி vijay மக்களோடு உரையாட இருக்கிறார். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்திற்குட்பட்ட பரந்தூர்ல தான் புதிய சர்வதேச விமான நிலையம் அமைக்கப்பட உள்ளது என மத்திய மாநில அரசுகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சுமார் 12க்கும் மேற்பட்ட கிராமங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த மக்களைத்தான் vijay 36வது நபராக சந்திக்க இருக்கிறார். அதுவும் அவர் கட்சி தொடங்கிய பிறகு முதல் முறையாக அவர் களத்தில் சந்திக்கக்கூடிய மக்கள் parandur மக்கள் தான். இந்த மாதிரி இன்னைக்கு எதிர்பார்ப்பு அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. vijay என்ன பேசுவார், என்ன பேசியிருக்கிறார் அப்படின்னு பல்வேறு கட்ட எதிர்பார்ப்புகளுமே இருந்தது. இந்த சமயத்துல தான் இங்கேயுமே we sentiment விடாமல் துரத்தி இருக்கிறது. அதுல விஜயனுடைய பெயர் வி, அது ஓகே. அதன் பிறகு vijay தன்னுடைய மாநாட்டை கட்சி தொடங்கிய பிறகு பிப்ரவரியில கட்சி தொடங்கினார். அக்டோபர்ல தன்னுடைய மாநாடை அறிவித்தார். அதன் பிறகு அந்த மாநாடு எங்க நடைபெறுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா விக்கிரவாண்டி வி சாலை அப்படின்னு ஒரே வி சென்டிமெண்டா இருக்கே அப்படின்னு நிறைய நெட்டிசன்கள் இதை பற்றி பேசி வந்தார்கள். அதாவது தன்னுடைய முதல் மாநாட்டை விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பகுதியில வி சாலையில நடத்தி முடித்தார். அதன் பிறகு vijay ஒரு அந்த மாநாட்டிற்கு அழைப்பதற்காக ஒரு அறிக்கை வெளியிட்டார். அதுல என்ன குறிப்பிட்டிருந்தார் அப்படின்னா, வி சாலை என்னும் வெற்றி சாலையில் விரைவில் சந்திப்போம் அப்படின்னு கூறியிருந்தார். இதன் மூலமா vijay வி சென்டிமெண்டாகத்தான் மாநாடு நடைபெறும் இடம் கூட இப்படி தேர்வு செய்திருக்கிறார் அப்படின்னு நிறைய பேச்சுக்கள் எழுந்து வந்தது. அதன் பிறகு அவருடைய முதல் மாநாட்டிற்கு பிறகு ஒரு நிகழ்ச்சியில vijay பங்கேற்றார். அந்த நிகழ்ச்சியை, அதாவது அந்த நூல் வெளியீட்டு விழாவை விகடன் நடத்தி இருந்தார்கள். இதுவும் வியாக இருக்கக்கூடிய சமயத்துல இன்று முதல் முறையாக களத்துல இறங்கி vijay மக்களை சந்திக்கக்கூடிய அந்த ஒரு தனியார் மண்டபத்தினுடைய பெயர் வீனஸ் அப்படின்னு ஒரு தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. இந்த மாதிரி vijay விழுப்புரம், விக்கிரவாண்டி, வி சாலை, விகடன் அப்படின்னு தற்போது வீனஸ்ல முடிந்திருக்கிறது. இதன் பிறகு இன்னும் என்னெல்லாம் வீல ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு பல்வேறு எதிர்பார்ப்புகளுமே இதன் மூலமா எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். முன்பாக vijay parandur மக்களை போராட்ட களத்திற்கே சென்று சந்திப்பதாக கூறப்பட்டு வந்த நிலையில காவல்துறையினர் அதற்கு அனுமதி மறுத்தார்கள். காரணம், கூட்டம் அதிகமாக கூடும் அப்படிங்கிற ஒரு பட்சத்துல தற்போது தனியார் திருமண மண்டபத்துல vijay மக்களை சந்தித்திருக்கிறார். அந்த மண்டபத்தினுடைய பெயர் வீனஸ் திருமண மண்டபம். அந்த மண்டபத்துல தான் தற்போது vijay மக்களை சந்தித்து வருகிறார்.